Hi, welcome to Like Share Trading Academy YouTube channel. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நேற்று நடந்த வர்த்தகத்தில் நிஃப்டி வந்து டுவெண்ட்டி ஃபோர் எயிட் செவன்ட்டி சிக்ஸ்க்கு முடிஞ்சிருக்கு. நேற்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் அப்சைட் போயிருந்தது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதுக்கு முந்தின நாள் மார்க்கெட்லேருந்து நல்லாவே முன்னேற்றம். கிட்டத்தட்ட நம்ம இரநூறு பாயிண்ட் சொல்லியிருந்தோம். அந்த இரநூறு பாயிண்ட் நல்லாவே ரீச் ஆகிருந்தது. ஓகே, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நேற்று நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஜிஎஸ்டி வந்து ரீகன்சிடர் பண்ண போகிறாங்க, ஸோ அதனால் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்து ஆட்டோமொபைல்ஸ், கன்சியூமர் குட்ஸ் இந்த மாதிரியான ஸ்டாக்ஸ் எல்லாம் நேற்று வந்து நல்ல அப்சைட் வந்துச்சு. ஸோ அது வந்து நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு. அப்புறம் வந்து பேங்க்கு, ஆயில் இந்த செக்டாரும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நிஃப்டி இன்றைக்கி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, support level twenty four five thirty eight, resistance level வந்து twenty four six ninety six. இந்த ரேஞ்சுக்கு வந்தால் நீங்கள் வந்து ட்ரேடிங் சான்சஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி என்ன மாதிரி இன்ட்ராடே ஸ்டாக்ஸை நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, அதிகமான ட்ரேடர்ஸ் இன்வால்வ் ஆகிற ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஜிங்க். ஏன் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட three thousand eight twenty three crore investments எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வேதாந்தா அவங்களுடைய போர்ட் மீட்டிங்கில் டுவெண்ட்டி ஒன் ஆகஸ்டில் டிவிடெண்ட் பற்றி பேச போகிறாங்க. ஸோ அதனால் வந்து அதுவும் பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ், அதுலேயும் வந்து redemption of five thousand crore பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதுவும் chances to trade. Reliance Industries இந்த ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணலாம். ஏன்னா அவங்களுடைய இண்டஸ்ட்ரி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனுடைய நியூஸ் இம்பேக்ட் வந்து வர்த்தகர்கள் மத்தியில் டெஃபினட்டாக இருக்கும். அதையும் நீங்கள் இன்ட்ராடேக்கான வாட்சபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வா வால்யூம் பேஸ்டு ஸ்டாக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். Aditya Birla fashion and retail, இதில் வால்யூம் அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கும் அதுக்கான சான்சஸ் இருக்கும். டாடா மோட்டார்ஸும் வால்யூம் அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இதில் இண்டெக்ஸ் ஃபண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா Nippon India E T F gold piece வந்து வால்யூம் ட்ரேட் நல்லா நடந்திருக்கு. ஸோ இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அதுக்கப்புறம் டெக்னிக்கல் மூமெண்டம் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் ஆயில் அண்ட் இன்ஜினியரிங் அந்த ஸ்டாக்ஸ் வந்து நீங்கள் இன்றைக்கி ட்ரேடுக்கான வாய்ப்புகள் தரதுக்கான ஸ்டாக்காக இருக்கும். அது என்ட்ரி லெவல் வந்து அரௌண்ட் நைன் ஃபார்ட்டி ஃபோரில் என்ட்ரி ஆகலாம். ஸ்டாப் லாஸ் வந்து எயிட் நைன்ட்டி ஃபைவ் அப்படி வச்சுக்கோங்க.
Target வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுக்கான டார்கெட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி தரோம். தௌசண்ட் ஃபார்ட்டிலேருந்து தௌசண்ட் எயிட்டி ஃபைவ் வரைக்கும் டார்கெட் ட்ரை பண்ணலாம். இது கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி பண்ணோம்னா ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ் பக்கம் வருது இல்லையா? ஸோ தாராளமாக நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஹோல்ட் பண்ணலாம். இது ஹை லிக்விடிட்டி ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் இருக்குது இன்றைக்கி. எஸ்பிஐ பேங்க் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் டாடா மோட்டார்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வால்யூம் பேஸ்டாகவும் நல்லாவே இருக்குது. அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க் அதுவும் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் வந்து நான் சும்மா ஒரு இன்ட்ராடே சான்ஸ்க்காக தரேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டிசைட் பண்ணி அதை எடுக்கலாம். யுஎன்ஓ மிண்டா இந்த ஸ்டாக்ஸ் வந்து பையிங் லெவல் வந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி, டார்கெட் வந்து thousand two hundred, stop loss thousand one thirty பண்ணிக்கலாம். ஜேஎஸ்டபிள்யூ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பையிங் ரேட் வந்து three hundred, three twenty target, two ninety stop loss வச்சுக்கலாம். அப்புறம் வந்து ஆதித்யா பிர்லா கேபிட்டல் அது வந்து டூ செவன்ட்டி டூ பையிங் ப்ரைஸாக இருக்கும். Two seventy eight target price, two sixty eight வந்து ஸ்டாப் லாஸாக இருக்குது. இன்ட்ராடேக்கான சான்சஸ் தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். நாம் சொல்கிறது எல்லாமே எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் இதை ரீ ரீசர்ச் பண்ணி நல்லா அனலைஸ் பண்ணி ட்ரேட் எடுத்து நல்ல ப்ராஃபிட் பண்ண வாழ்த்துக்கள். All the best.